எஸ்.வி. சேகருக்கு ஒரு மாதம் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில் அதனை நிறுத்தி வைத்து உத்தரவிட்டுள்ளது சென்னை உயர்நீதிமன்றம். பாஜக முன்னாள் நிர்வாகி எஸ்.வி. சேகருக்கு ஒரு மாதம் சிறை தண்டனை வழங்கி சென்னை சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் அவரது தண்டனையை நிறுத்தி வைத்து உத்தரவிட்டுள்ளார் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ். அதிமுகவில் இருந்து பாஜகவுக்கு சென்று அக்கட்சியில் சுறுசுறுப்பாக செயல்பட்டவர் எஸ்.வி. சேகர். ஆனால் கட்சி தலைமை தனக்கு எந்தவித பொறுப்பும் வழங்காததால் ஏமாற்றமடைந்த எஸ்.வி. சேகர் பாஜக தலைவர் அண்ணாமலையை கடுமையாக சாடி பேசினார். மேலும் கட்சியில் உள்ள பிராமணர்களுக்கு எதிராக அண்ணாமலை செயல்படுவதாகவும் குற்றச்சாட்டி பரபரப்பை ஏற்படுத்திய அவர் பாஜகவில் இருந்து விலகப் போவதாகவும் அறிவித்தார். இதனிடையே சில வருடங்களுக்கு முன்பு பெண் பத்திரிகையாளர் குறித்து தரக்குறைவாக பேசினார் எஸ்.வி. சேகர். இதன் தொடர்ச்சியாக அவர் மீது சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. இந்த வழக்கின் வாதங்கள் கடந்த மாதம் நிறைவடைந்த நிலையில் எஸ்.வி. சேகருக்கு ஒரு மாதம் சிறை தண்டனையும் 15,000 அபராதத்தையும் விதித்து நீதிபதி ஜெயவேல் தீர்ப்பளித்து இருந்தார். இந்நிலையில் இந்த தீர்ப்பை எதிர்த்து எஸ்.வி. சேகர் சென்னை உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவானது நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷுக்கு முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் எஸ்.வி. சேகரின் சிறை தண்டனையை நிறுத்தி வைத்து உத்தரவிட்டார். மேலும் எஸ்.வி. சேகரின் மனுவுக்கு பதிலளிக்குமாறு சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் பதிலளிக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டார். இன்னொரு வீடியோல இன்னொரு முக்கியமான விஷயத்தோட நான் மீட் பண்றேன். விறுவிறுப்பான ட்ரெண்டிங் நியூஸ் தெரிஞ்சுக்க Channel's Point யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.